அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். நாங்கள் இதுக்காக எடுத்துக்கிட்டது நகர மீன். ஒரு கை புளி எடுத்து அதை வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ புளி கரைச்சல் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம அரிசி கலஞ்ச தண்ணியில் புளி கரைச்சிக்கலாம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். நாலு தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். நம்ம மீன் குழம்புக்கு தக்காளியை புளி கரைச்சல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதையும் அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், மூன்றரை ஸ்பூன் மல்லித்தூள். இதை கெட்டி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கெட்டி பிடிக்காமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அதில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஜீரகம் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும், எனவே நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாலு பச்சை மிளகா இதில் இப்போ சேர்த்துக்கலாம். புளியில் கரைச்சி எடுத்த பச்சை மிளகா. அதே மாதிரி தக்காளி சேர்த்துக்கலாம். புளியில் கரைச்சி எடுத்த அதே தக்காளி இது.
எல்லாம் சீக்கிரம் வேகிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் தெறிக்கிற சவுண்ட் கேட்டதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சலை இதை சேர்த்துக்கலாம். இது கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது கொதிச்சிடுச்சு. நாங்கள் எடுத்த மீன் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் கொஞ்சமாக வெந்ததுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் வெந்துடுச்சு. இப்போ இப்போ மீன் சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா பாருங்கள், இப்போ மீனும் வெந்துடுச்சு. பத்து நிமிஷம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே மீன் வெந்துடுச்சு. உங்கள் மீன் ரொம்ப லேட்டாக வேகும்னா ஃபஸ்ட்டு மீன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மாங்காய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல் டச்சாக இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மீன் குழம்பு ரெடி. எப்படி இருக்குன்னு சமைச்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you to all. அஸ்ஸலாமு அலைக்கும்.